ஹாய் காய்ஸ், நான் வந்து டெய்லி ஆறு மணி ஆனால் சிக்காவோட லைவை வந்து டிவியில் போட்டுவிட்டு நான் பார்ப்பேன். அப்போ அவர் என்னென்ன காமெடி பண்ணுறாரு, என்னென்ன பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் லைவை வந்து நம்ம போட்டு ரசித்து சிரிக்கலாமா? ஓகே, வாங்க பார்க்கலாம்.
அதாவது பாண்டிய மன்னன் செஞ்ச குற்றத்துக்காக கண்ணகி வந்து மதுரையை எரிச்சதாக ஒரு புராண இதிகாசம் இருக்கு.
பிஏ எக்கனாமிக்கு
அவ்வளவுதான் தெரியும்.
கண்ணகியும் பாண்டிய ராஜ சோழர் அவங்களோட வரலாறு தெரியலையா?
அதை நான் படிச்சுட்டு நாளைக்கு போய் லைப்ரரியில உனக்காகவே போய் புஸ்தகத்தை வாங்கி படிச்சுட்டு அப்புறமா நான் சொல்றேன்.
பிஏ எக்கனாமிக்.
இப்போதைக்கு என்னை விட்டுரு.
ம்
மாமா என் கவட்டை உள்ள வாங்க. உன் கவட்டைக்குள்ள நான் எதுக்கு வர? கோழிக்கடை ருக்கு, கொஞ்ச நேரம் சும்மா இரு. சிக்கா அங்கிள் கமெண்டர்ஸுகளை திட்ட வேண்டாம். நான் என்னம்மா திட்டினேன்? ஏமா அவங்கள அதிகபட்சம் போனால் மெண்டலும்பேன். இது கூட சொல்லக்கூடாதா? எனக்கு உரிமை இல்லையா? என் பிள்ளை அவங்க பா. அப்புறம் வந்து முருங்கைக்காய் வெண்டைக்காய் போட்ட புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் வந்து மாம்பழம், அப்புறம் என்ன சாப்பிட்டேன், அவ்வளோதான்.
முருங்கைக்காய் வெண்டைக்காய் போட்டு புளிக்குழம்பு, பெரண்டை துவையல், அதுக்கப்புறம் கீரை, பருப்பு போட்ட கீரை, சீனி அவரைக்காய், மாம்பழம்.
கீரை, பிரண்டை துவையல், புளிக்குழம்பு, அப்புறம் வந்து மாம்பழம், இந்த நாலு ஐட்டம் சாப்பிட்ருக்கேன்.
ஆம்லேட் போடுறதுக்கு மிளகு சீரகம் இல்லை, அதனால வந்து ஆம்லேட் போடலை.
ரைட்டா?
சாப்பிட்டதையே மறந்துட்டு பேசிட்டு இருக்காரு பாருங்க.
ஊருக்கு ஒதுக்கு புறமா ஒரு ரெஸ்டாரண்ட்டு ஆரம்பிக்கிறேன். மினி இட்லியை வந்து திறந்து வைக்க முடியுமா? பெயர் போகிற போக்குல சாப்பிட்டு போட்டு போங்களா? என்னத்தை போட்டு போக சொல்கிற? சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லு. அதனால் ஊடால பிராக்கெட்டில் போட்டு போட்டு போங்கங்கிற எச்ச இலையை போட சொல்கிறியா, இல்லை சாப்பிட்ட இலையை எடுத்து போட சொல்கிறியா? எதை சொல்கிற? அதுவும் ஏன் ஊருக்குள்ளே ஆரம்பிக்க மாட்டியா? ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஆரம்பிக்கிறானா ஒரு ரெஸ்டாரண்ட்டு, அது வந்து மினி இட்லி திறந்து வைக்கணுமா? அப்படியே பேர் வந்து போகிற போக்குல சாப்பிட்டு போட்டு போங்களாம். இது ஒரு பேர். வர்றாங்க பாரு நல்லா, இதுக்குன்னே உட்காந்து விடிய விடிய யோசிப்பாங்க போல கனவுல. எருமாட்டு பயில. இன்னைக்கு இந்த குரூப்பில் நான் சாப்பிட்டதை அப்படி போட்டோ எடுத்து போட்டிருந்தேன். இந்த பக்கம் என்னது பிரண்டை துவையல், இந்த பக்கம் கீரை கூட்டு, மாம்பழம், நடுவில் சோறு, கத்திரிக்காய் முருங்காய், ஓரமாக வச்சிருக்க பிரண்டை துவைய இந்த கலரில் இருந்துச்சு.
நான் மட்டும் குரூப் ஆரம்பிக்க கூடாது, ஆனால் இவர் மட்டும் குரூப் ஆரம்பிச்சுக்கலாம்.
என் சட்டை இதை விட கொஞ்சம் லைட் கலர் கம்மின்னு வைங்களேன். ஒருத்தன் கேட்குறேன், எல்லாம் நல்லா இருக்கு இந்த குரூப்பில் உள்ளவங்க தான் எல்லாம் நல்லா இருக்கு, அதெல்லாம் ஓரத்தில் ஒன்று வச்சிருக்கீங்களே, அது பார்த்தா எங்களுக்கு வேற மாதிரி தெரியுது, என்னவா இருக்கும் அப்படிங்கிறான். அவனுக்கு பார்க்கறதுக்கு அது ஆய் மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஏன்டா டேய் சாப்பிட்றது என்ன சாப்பிட்றேன்னு சொல்லி கேட்குறீங்க குரூப்பில். நீங்களாம் எதுக்குடா குரூப் வைக்கிறீங்க? குரூப்பில் எப்போ பார்த்தாலும் சரக்கு படம், எப்போ பார்த்தாலும் பீர் படம், எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒரு படத்தை போட்டுக்கிட்டே இருக்கீங்களே, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? என் பழைய போட்டாவெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. நான் மீசை இல்லாமல் ஒரு இதில் இருந்தேன், அது கூட பரவாயில்ல, ஏதோ பார்க்கறதுக்கு ஒரு வானவில் மாமா மாதிரி இருந்தேன். இவங்க இந்த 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 இப்போ இந்த ஜெயிலுக்கு போனப்ப கோவையில் குண்டாசுல புடிச்சு போட்டப்ப அக்கிஸ்டா போய் நிப்பாட்டி வச்சாங்கல்ல ரிமாண்டு பண்ணப்ப, சொங்கி மாதிரி இருப்பேன், சோர்ந்து போய்.
அதை எடுத்து போட்டிருக்காங்க டிபியில. ஏண்டா குரூப்புக்கு நான் தான் தலைவன், சிக்கா மாமாவே முரட்டு பக்தன்னு வச்சிருக்க, கடைசியில பார்த்தா டிபியில பார்த்தா என்னை கேவலம் கேவலமா வைக்கிறீங்க.
ஐயோ!
எதுக்குடா அந்த கேவலம்? பஸ் படத்தை போட்டு பஸ்ல வானவில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, இது மாமாவோட வானவில் பஸ்ஸுங்கிறாங்க. ஏண்டா என்னைய கலாய்க்கிறதுக்கு ஒரு சேனலாடா? நான் ஊர்ல உள்ளவன அப்புறம் நான் கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன், என்னைய கலாய்க்கிறதுக்கு என் பேர்லயே குரூப்பா? விளங்கும்டா, நல்லா வருவீங்கடா மெண்டல்களா.
ஆமா, இவர் ரொம்ப அறிவாளி.
வணக்கம்டா மாமா, புதுக்கோட்டை நீ போடா, சும்மா புதுக்கோட்டை புதுக்கோட்டை எவ்வளவு கோடி கொடுத்தாலும். ஆமா மனோஜ் சிங்கப்பூர் வாடா மாமா. என்னடா பதினஞ்சு டாலர் பத்து டாலர் ரெண்டு டாலர் போட்ட, இப்ப என்னடா மொட்டை கட்டையா வந்திருக்கு, வெறும் மனோஜ் சிங்கப்பூர் சிக்கா மாமா உலகம்னு போட்டு வச்சிருக்க. என்னடா மாச கடைசியா காசு இல்லையா மாமா?
ஐயோ!
உன் ஸ்கூல் உன் ஸ்கூல் லவ் காலேஜ் லவ் பத்தி சொல்லு மாமா, கொஞ்சம் கிளுகிழுப்பா இருக்கு மாமா.
அவரு பால்வாடியிலே லவ் பண்ணிட்டாரா? நீ எங்கடா ஸ்கூலு காலேஜ் இருக்க எரும மாடு.
ஏண்டா நான் படிக்கும்போது கா காதல் பண்ணது உனக்கு கிளுகிழுப்பா? நான் கேட்குறேன்.
பால்வாடியிலே பக்கத்துல இருக்க பரிமிளாவை லவ் பண்ணிட்டாரு.
நான் படிக்கும் போதெல்லாம் காதல் பண்ணலை.
ஆ.
அதுக்கப்புறம் டைப்ரைட்டிங் ஸ்கூலுக்கு போனேன். லோயர் ஹையர் எல்லாம் முடித்தேன். Tamil lower higher, English lower higher, Hindi வந்து பிராத்மிக்கு மத்தியமா வரைக்கும் படித்தேன். அப்போ வந்து ஒரு பிள்ளைக்கு நூல் விட்டேன். அந்த பிள்ளை பேரெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா.
அந்த பிள்ளைக்கு இப்போ கல்யாணம் ஆகி மூணு நாலு பிள்ளைங்க இருக்கு, அதனால சொல்லக்கூடாது.
யாரு? ஆ.
அப்போல்லாம் டூர் கூட்டு போவாங்க.
ஆ.
எதுக்கு போனோம், எந்த ஊர் போனோம்? தேக்கடிக்கே மூணாறு தான் போனோம்.
ஒரு ஊரா இருந்தா தெரியும். ஊர் ஊரா போனா எப்படி தெரியும்?
நல்லா அப்போ என்ன படம் வந்துருந்துச்சு, மௌன ராகமோ ஏதோ ஒரு படம் வந்துருந்துச்சு, முரளி படம், கீதாஞ்சலின்னு நினைக்கிறேன்.
வயச குறைச்சு சொல்றதுக்கு.
ஆமாம், கீதாஞ்சலியில வந்து நளினியும் அந்த முரளியும் ரெண்டு பேரும் அந்த அந்த பாட்டு பாடுவாங்க உட்காந்துக்கிட்டு, இப்படி எழுந்தது காத்து, அந்த சாங் பாடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ. ஒரு மணி அடித்தா காத்து. ஆ.
அதை பார்த்தவொடனே நானும் அங்கே போய் அப்படியே நெருப்பு மூட்டி உட்காந்துக்கிட்டு அப்படியே எய்தாப்புல என்னுடைய லவ்வரை பார்த்து சைட் அடிச்சுக்கிட்டு அப்படியே பொழுத கழிச்சேன்.
அந்த பாட்டை கத்துக்கிட்டே ஒரு பட்டம் விட்டுட்டாரு. ம். ஐயோ! நீ கிளவிய கூட விட்டு வைக்க மாட்டீங்க.
அது ஒரு காலம்.
இதுல வேற சைக்கிள்.
ஒத்த ரோசா பூ கையில வச்சுக்கிட்டு கொடுக்கவும் முடியாம அப்பெல்லாம் காதல்.
ஆ.
இப்பெல்லாம் காதலையெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்றீங்க.
ம்.
உடனே பார்த்த உடனே ஹாய் டியர், நான் உன்னை லவ் பண்றேன், நீ என்னை லவ் பண்றியா இல்லையா, சரி பரவாயில்ல, அப்படியே அந்த லெட்டரை பாஸ் பண்ணி உன் தங்கச்சிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி இப்ப லவ் எவ்வளவு டெவலப் ஆகி போகுது.
அப்படித்தானே சொல்லிட்டு எனக்கிட்டே வந்த நீ? ஆ. ஆ.
ஆனா அப்ப அப்படி கிடையாது. உண்மையான காதல், தூய்மையான காதல், தெய்வீகமான காதல், புனிதமான காதல்.
ம்.
நாங்க அப்ப பண்ணது காதலை சொல்றதுக்கே காத்துக்கிட்டு இருப்போம் பல மாசம்.
ம். ம். ஆமா.
எப்ப அப்படியே கிட்ட போவேன், ஒரு விஷயம் நான் சொல்லணும் அப்படிமே அந்த பொண்ணு என்ன சொல்லுங்க.
<laughs>
இல்ல நான் வந்து நான் வந்து ஆ நான் வந்து வந்து இல்ல இதுல இந்த ரெண்டு மூணு மிஸ்டேக் இருக்கு இந்த ஹிந்தியில, க க க க ஞா ப ப ப ப ப, இதுல அடுத்து என்ன வரும் அப்படின்னு கேட்டு இவ்வளவுதானா அப்படின்ட்டு அது பாட்டுக்கு போயிடும்.
அம்மா!
நான் இப்படியே காதலை வந்து ம மத்திய மாவுல ஆரம்பிச்சு பிராத்மிக் எக்ஸாம் போற வரைக்கும் சொல்லாமையே நான் என் காதல் போயிருச்சு.
பிராத்மிக் எக்ஸாமா?
என் காதல் சொல்லாத காதல். நாங்க அப்படி காதல் பண்ணோம் அந்த காலத்துல.
மதுரையோட வரலாறு தெரியல, பிரார்த்திக்கு போனாராம்.
இப்ப உள்ளவங்க எல்லாம் எப்படி காதல் சொல்றாங்க? போன உடனே நீட்டிடுறாங்க ரோசா பூவை.
ம்.
என்னத்த சொல்றது, கோழிக்கொண்டு சிரிப்பாங்க குரூப்ல. போன உடனே நீட்டிடுறாங்களா, என்னடா சொல்ல வந்த கடைசியில ரோசா பூன்னு சொல்லி சொப்புன்னு முடிச்சிட்ட, தெரியும்டா நீ எதை சொல்ல வந்த அப்படின்னு சொல்லிப்பாங்க.
<laughs> ஐயோ!
கோழி சகோ வணக்கம். கோழி சகோவா? யார் கோழி சகோ?
நீ உன் குடும்பத்தை வச்சு செய்யற, அதனால அவளுக்கு இலக்காரமா ஆயிருது. என்னத்தை என் குடும்பத்தை வச்சு செஞ்சேன் நானு? இனிமே செய்ய வேண்டியதான் என் குடும்பத்தை வச்சு. எப்ப அந்த ரியா கண்ணன், அப்புறம் அந்த அந்த தெர்மாமீட்ரு நீங்க இருக்குது, அவங்க பேசுனதுல ஒரு சிலது நல்லா இருக்கும்னு வேற சொன்னேங்குது. ஆனா நீங்க வந்து என்கிட்ட வேற மாதிரிலாம் சொல்றீங்க. இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. அடாடாடாடா, அப்ப நான் தான் ஏமாந்து போய்கிட்டு கிடக்குறேனா?
இல்லைன்னா ரொம்ப புத்திசாலி.
இருங்க, நான் அதை என்னங்கிறத டீப்பா போய் பாக்குறேன்.
ம்.
இந்த பிள்ளை சொல்றதெல்லாம் நியாயம் இருக்கு, பவித்ரா சொல்றதுல. இருங்க, யார் வீட்டுல கீரை புடுங்கின? ஏன் யார் வீட்டுல புடுங்கினா உனக்கு என்ன? புடுங்கிட்டே வச்சு தின்னாச்சு. இதுல யார் வீட்டுல புடுங்கினேன்னு சொல்லி நீ வந்து எனக்கு அவார்டு கொடுக்க போறியா? ஏண்டா கீரை கட்டு வாங்கினது நானு, புடுங்கி தின்னது நானு, உனக்கு யார் வீட்டுல புடுங்கினா என்னடா? சிக்கா தங்கை மோகனா வந்து விட்டது. வணக்கம் என் அருமை தங்கையே. எல்லாரும் ஐடியும் அன்பிளாக் பண்ணிட்டீங்க. என் உயிர் நண்பன் தேனிய காணோம். தேனி முப்பது ஐடி அன்பிளாக் பண்ணியிருக்கு. முப்பது ஐடி, பதினெட்டு நாற்பத்தெட்டு ஐடி, முப்பத்தெட்டு ஐடி, ஐம்பத்தெட்டு, இவ்வளவு ஐடியை பிளாக்ல எடுத்து விட்டுருக்கேன். பரலோகத்தை எடுத்து விட்டுருக்கேன். பத்தாதா? எல்லா பயவுலையும் எடுத்து விட்டேன். டாக்டர் நாகார்ஜுன் வாங்க, வணக்கம். ஹாய் மாமா. என்ன மாமா ஹிந்தி சீரியல்ல ஏதும் மாமனார் ரோலு எதுவும் கிடைச்சிருக்கா? கெட்டப்லாம் பயங்கரமா இருக்கு. ஓ ஹம் ஆப்கே ஹைன் கோன். ம் வேற என்ன? குச்சு குச்சு ஹோத்தா ஹே, கபர்ஸ்தான் ஜாத்தா ஹே, I am ஹிந்திக்கு கோயிங் ஹே. அதனால ஹிந்திக்கு நான் போறேன், அதுக்கு தான் இந்த கெட்டப். போதுமா? நல்லா இருக்கே, அதே மாதிரி இருக்கா? ஹிந்தி கலர் காம்பினேஷன் பாருங்க. நாகார்ஜுன் இன்னைக்கு தான் சூப்பர் கமெண்ட் போட்டிருக்காரு.
கேக்குது.
என்ன மாமா ஹிந்தி சீரியல் எதுவும் நடிக்க போறியான்னு. தலையில பேன் இருக்கு. ஆமா, சூர்யா தான் பிரியா பிரதீப். ஏன் உனக்கு இந்த கமெண்ட்? போ, பிளாக்ல போட்டேன் போ. எதுக்கு வர்றீங்க? ஏன் இந்த கமெண்ட் எல்லாம் போடுறீங்க? லோசினி ஏ லலிதா வாங்க, வணக்கம். த்ரீ இன்ச்சு ஸ்பேனரு பழைய ஐடிடா. யோ மாமா சொன்னதே சொல்லிட்டு இருக்காத பெருசு. ஐயய்யா, என்னத்த சொன்னதே சொன்னேன் நானு, மாத்திட்டேனே. இருங்க வரேன். ஜாதி மல்லி மக்கு மாமா கொடியும் இந்த இவன் ஏதோ கெட்ட கமெண்ட் போடுவானே. ஆமா, எப்ப பாரு சுமியத்தைய சொல்லுங்க. சுமியத்தைய சொல்லாம யார சொல்ல? மாமா வெங்கடேஷ் அங்கிட்டு போய் இது நான் ஜேம்ஸ் பாண்டோட புதுமொழி. சிக்கா மாமாவின் நண்பனான்னு சொல்லு, நீ வானவில்லா இல்லையான்னு நான் சொல்றேன். நான் ஏன் என் கூட இருக்கிறவன் பூரா வானவில்லுங்கிறியா? ஏன்டா டேய், முத்துப்பாண்டி கிட்ட போய் இன்னைக்கு ஒரு வண்டி வாங்க போறேன்னு தான் சொன்னேன். உடனே வந்துகிட்டு முத்துப்பாண்டி என்னையும் உள்ள பழைய பேஸ்புக் போட்டோவை எடுத்து இதுல போட்டு வச்சிருக்காங்க. ஏன்டா உங்களுக்கு இந்த வேலை? ஏன்டா சும்மாவே இருக்க மாட்டீங்களா?